அனைவருக்கும் வணக்கம். Tamil Mangai சேனலில் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்க வேண்டும். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து க்ரோஷெட். அதில் நூல்லையே கொஞ்சம் திக்காக இருக்கும் இல்லையா, அந்த நூல், இந்த நூல் தான் நம்ம பண்ண போகிறோம். இது வந்து நான் மேட்டு பண்ணலாமான்னு பார்த்தேன். அதை விட நம்ம தினமும் பயன்படுத்துகிற மாதிரி பேக் மாதிரி பண்ணலான்ட்டு பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு அதை காமிக்கலான்னு தான் வந்திருக்கேன். இப்போ வந்து அந்த பேகினுடைய முடிக்கும் தருவாயில் இருக்கிற அந்த வேலையை முடிக்க போகிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு போட்டிருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குல்ல. இதை வந்து நம்ம இப்படி மடித்து, இது மடிச்சுட்டு இந்த கார்னரு இந்த கார்னரையும் நம்ம கனெக்ட் பண்ணிட்டோம்னாக்கா அது ஆட்டோமேட்டிக்காக கனெக்ட் பண்ணிட்டோம்னாக்கா இது பேகு அழகாக ஆகிடும். இதுக்கப்புறம் இந்த புடி போடணும், அவ்வளோதான். இப்போ நம்ம முடிக்க போகிறோம். இந்த முடிக்கிறது வந்து இந்த கடைசி லைன் இது பாருங்கள், இப்படியே நுழைச்சி எடுத்து அப்படியே போடுறது தான். ஈஸியான க்ரோஷெட் பின்னல் இது. உள்ளன் க்ரோஷெட் எப்படி வேணுமோ உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி சொல்லிக்கோங்க. இதை வந்து நான் இப்படியே நுழைச்சி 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 எடுக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த லைன் முடித்ததுக்கப்புறம் அப்படியே மடித்து அதை இணைக்க போகிறேன். இதுக்கு தெரியுதா உங்களுக்கு நான் போடுறது? பாருங்கள், இந்த ஊசியில் இந்த நூலை சுற்றிட்டு இது கொடுத்து எடுத்து இந்த நூலை எடுத்து அப்படியே நுழைக்க வேண்டியதுதான். இது நூல் வந்து கனமாக இருக்குது, ஆனால் லூஸாக இருக்கும். அதனால் மாட்டோம் ஊசியில். நம்ம பார்த்து பின்னணும். பின்னுறது கற்றுக்கிட்டிங்கன்னா ரொம்பவே ஈஸி. இது பாருங்க, இப்படி நுழைச்சி ஊசியை நுழைச்சிட்டேன்னா இது எடுத்து அப்படியே இதில் ஊசியில் வாங்கிட வேண்டியதுதான். இப்படி நுழைச்சி இதில் வாங்கி அப்படியே எடுக்க வேண்டியதுதான்.
நம்ம இது நம்மளே செய்து பயன்படுத்துகிறோன்னா நல்லா சந்தோஷமாக இருக்கும் நம்மளுக்கு. இது கிஃப்டாக கொடுக்கலாம். பாருங்கள், இது கடைசியில் இந்த ஓரத்தில் இருக்கிற ஸ்டிச்சு வந்து நல்லா பார்த்து இது பண்ணிக்கணும். இப்போ ஒரு இது வந்து போட்டு முடிச்சாச்சு. இந்த லைன் போட்டுட்டாச்சு. இது அவ்வளோதான். இதை கட் பண்ணி எடுத்துட்டு இல்லைன்னா இப்படியே கூட இதை நான் இணைக்கலான் இருக்கேன். இந்த பாருங்க, இது ரெண்டையும் அப்படியே இணைச்சிட்டு உங்களுக்கு ரெண்டு பக்கமும் இணைச்சக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த பேகு Black colour எல்லா சாரீக்கும் எடுத்துன்னு போகலாம். இது வந்து முடிச்சுட்டு புடி போட்டு காமிக்கிறேன். Black colour crochet bag ready ஆயிடுச்சு. கைப்பிடி இது அதே நூல்லையே திக்காக இருக்குது இல்லையா, அதனால் சங்கிலி தையல் அப்படியே போட்டு முடிச்சிட்டேன். ரெண்டு பக்கமும் இணைக்கணும்னு சொன்னேன் இல்லையா, அதை பாருங்க, ரெண்டு பக்கமும் அப்படியே அந்த இது கனெக்ட் பண்ணுற மாதிரி இணைச்சிட்டேன். அதுக்கப்புறம் மேலே மூடுற மாதிரி ஒரு 3 லைன் போட்டிருக்கேன். நடுப்புற கொஞ்சம் கேப் விட்டு அந்த பட்டனை போடுற மாதிரி இந்த பட்டனை மாட்டி விட்டுருக்கேன். பேக் எப்படி இருக்குது? இதே மாதிரி நீங்களும் போட்டு எனக்கு ஸ்டேட்டஸில் போடுங்க, பார்க்கலாம். கமெண்ட்ஸில் போடுங்க. க்ரோஷட் பேகு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நன்றி.